அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான Snack ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் வந்து டீ காஃபி குடிக்கும் போது இந்த Snack ரெசிபி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கு லீவெல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச இன்றைக்கி potato cheese balls தான் பண்ண போகிறோம். இதோட அவுட்டர் லேயர் செம்ம கிறிஸ்பியாக, இன்னர் லேயர் நல்லா சீஸியாக, நல்லா சாஃப்டாக இருக்கும். சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 7-8 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை குக்கரில் தண்ணி வச்சு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ 2 விசிலே நல்லா வந்து இது சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறம் தோலெல்லாம் உரித்து தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஒரு துருவி வச்சு துருவி எடுத்துக்கலாம். ஸோ ஈவனாக வந்து உங்களுக்கு மேஷ் ஆகும். இல்லை உங்கள்கிட்ட மேஷர் இருந்தால் கூட நீங்கள் வந்து மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல்ல அளவுக்கு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் பெப்பர் தேவையான அளவு உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதோட வந்து கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் இதோட கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கடைகளில் கிடைக்கிற அளவுக்கு டேஸ்ட் வேணும்னா கொஞ்சமாக ஒரிகேனோ சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக ஒரு புளிப்பு சுவைக்காக சாட் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி எலுமிச்சைப்பழம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஸோ இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. ஸோ கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா கெட்டியாக உங்களுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு திரண்டு வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஃபைனலாக பாருங்கள் சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இது வந்து எண்ணெயில் பிரியாமல் இருக்கணும்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உடையாது ஆயிலில் நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணும் போது. இப்போ நெக்ஸ்ட் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம். நான் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதில் தண்ணி கலந்து கோட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பிரெட் க்ரம்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம சீஸ் க்யூப்ஸும் அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கு மாவை வந்து லைட்டாக கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு சைஸில் உருண்டையாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு சென்டரில் மட்டும் லைட்டாக அந்த மாதிரி சப்பட்டையாக தட்டிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு சீஸ் க்யூபை சேர்த்துட்டு சுற்றிலும் இந்த மாதிரி வந்து ஸ்டஃபிங் மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு சின்ன சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக இது மேலே அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு கோட்டிங்காக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பிரியாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், அதே நேரத்தில் நல்லா கிறிஸ்பி லேயரும் கொடுக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு இதை வந்து பிரெட் க்ரம்ஸில் லைட்டாக கோட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸில் வந்து உப்பும் ஒரிகனோ அப்புறம் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன் ஒரு ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் கோட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதே ப்ரொசீஜர் தான் வச்சுருக்கக்கூடிய எல்லா உருளைக்கிழங்கையும் இதே மாதிரியே நம்ம கோட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓவராலாக ஃபைனலாக கோட் பண்ணி முடித்தோன்னா பாருங்கள் எல்லா பால்ஸும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு ஆயிலை வந்து மீடியம் ஹீட்டில் வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சுக்கக்கூடாது, உள்ளே வந்து ரொம்ப வேகாத மாதிரி இருக்கும். இப்போது மீடியம் ஹீட்டில் இருக்கும் போதே நம்ம பால்ஸை ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ணி போட்டுடலாம். அதே மாதிரி இதை டக்கு டக்குன்னு நம்ம நார்மலாக திருப்புற மாதிரி கரண்டி வச்சு திருப்பக்கூடாது. சுற்றிலும் எண்ணெயை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பரவி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து மெதுவாக திருப்புங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பால்ஸில் எந்த விதமான கிராக்கிள்ஸும் விழாமல் இருக்கும். ஸோ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சுன்னா நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். நம்ம சேர்த்துருக்க அந்த பிரெட் கிரம்ஸ் கோட்டிங் வந்து பார்த்திங்கன்னா செம்ம கிறிஸ்பியாக இருக்கும் அவுட்டர் லேயரில். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் நம்ம போய் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக வயிற்றுக்கும் பத்தாது, காசுமே செம்மையாக செலவாகும். ஸோ இந்த மாதிரி வீட்டில் கொடுக்கும் போது ஹைஜீனிக்காகவும் இருக்கும், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ கட்டாயம் இந்த ரெசிபி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ நோன்பு டைம் அப்படின்றனால இஃப்தாருக்குமே நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். செம்ம சூப்பராக சீஸியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தா இந்த சீஸ் பால் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.